நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மா அணு. அதாவது ஆன்மா அப்படிங்கிறது ஒரு அணு தானே, அந்த ஆன்மா அணுவை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அந்த சூக்கும உடலை பற்றியும் கொஞ்சம் பேச போகிறோம். சரிங்களா? வாங்க நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த உயிர் இல்லை, நான் ஒரு ஆன்மா சிற்றணு வடிவினன். இதை பல பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஆன்மா அப்படிங்கிறது ஒரு சிற்றணு, ஒரு மிக சிறிய ஒரு அணு. அது எங்கே இருக்குது? நம்முடைய சிறநடுவில் இருக்குது. சிறநடுவில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கிறதே வந்து அகத்துல தான். சரிங்களா? உடல்ல அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல அகத்துக்குள்ள இருக்கிறது தான் ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு அகத்துக்குள்ள யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், அதாவது இறைவனுடைய அருட்சக்தி அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அந்த ஆன்மாவுக்கு உள்ளுக்குள்ள அகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அருள் ஆற்றலாக இருக்கு, புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜோதியாக இருக்கின்றது. அதனால தான் நமக்கு வந்து ஆன்ம தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுது ஒரு ஜோதியாக நமக்கு தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்குது. ஏன்னா அந்த ஆன்மாவுக்கு புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதி வடிவத்தில் அது இருக்கு. என்னதான் கடவுள் என்பவர் எல்லா இடத்துலையுமே நீக்கமர நிறைந்திருந்தாலும் அந்த கடவுளை கண்டு அனுபவிக்கக்கூடிய இடம் எது? நம்முடைய ஆன்ம சிற்சபை அப்படிங்கிறது தான். இந்த ஆன்மா அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா ஆண் கூட்டல் மா அப்படின்னு வரும். ஆண் அப்படிங்கிறது பசு, மா அப்படிங்கிறது கடவுள் ஜோதியை குறிக்கும். இப்போ பசு அப்படின்னு சொல்லும்பொழுது இறைவனுடைய அந்த அருள் இருக்கு இல்லையா, ஐந்தொழில், அதை விளக்கம் கொண்டது தான் இந்த பசு. புறத்தே இருக்கக்கூடியது, அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பசு மாடு இருக்கு பார்த்தீங்களா, அது கிட்ட இருந்து நமக்கு பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த பஞ்சகவ்யம்னு சொல்லக்கூடிய 5 பொருட்கள் நமக்கு எதுக்கு பயன்படுது? நம்முடைய புற உடலை சுத்தி செய்வதற்கு பயன்படுது. அதே போல ஒரு ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஐந்தொழில் ஆற்றல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஐந்தொழில் செயலால் தான் மெய்வாழ்வு அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. ஒரு ஆன்மா அணு ஒரு கருவுல வெளிப்பட்டு உருவாக தொடங்கும் பொழுதே அந்த வினாடி முதலே வந்து பார்த்தீங்கன்னா அதனை சூழ ஒரு நுண்ணிய வடிவம் அப்படிங்கிறது உருவாகுது. இது வந்து சூக்கும வடிவம். அதுக்கப்புறமா பூத பிண்ட வடிவம் அப்படிங்கிறது ஓம்கார வண்ணமாக. ஓம்கார வண்ணமாக அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு கருவாக இருந்தாலும் அது முதல் முதல்ல உருவாகக்கூடிய ஷேப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓம் அப்படிங்கிற ஷேப்ல தான் இருக்கும். இது ஏன் அப்படின்னா பிரணவத்திலிருந்து தானே எல்லாமே தோன்றுது. அந்த பிரணவத்தை குறிப்பதாக சொல்றாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது. வார்த்தை அப்படிங்கிறது ஒரு சொல், அதுதான் வந்து சோல். இப்போ ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது கடவுளோடு இருந்தது, அது கடவுளாக இருந்தது, அதிலிருந்து உயிரும் ஒளியும் தோன்றின. அப்ப அந்த ஒரு சொல் என்ன? ஓம். இந்த ஓம்காரத்தை பிரிச்சோம் அப்படின்னா அகர உகர மகர மெய்யாக பிரியும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்கல் காத்தல் அழித்தல் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நம்ம போன ஒரு பதிவுல பார்த்துருந்தோம். அதே மாதிரி இந்த அகர உகர மகரம் என்பது நம்முடைய உடல்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எண்சான் உடலாக இருக்கின்றது. அகரம் என்பது 8 குறிக்கும் இல்லையா, இது வந்து எண்சான் உடலாக இருக்கு. உகரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிராக இருக்கின்றது, அதாவது உயிர் காற்று, இரண்டு நாசி வழியாக வரக்கூடிய உயிர் காற்று. உகரம் என்பது 2 குறிக்கும். அதே மாதிரி மகரமை வந்து பார்த்தீங்கன்னா 6 இயல் அறிவாய் இருக்கின்றது. இந்த தேகத்துல 6 ஆதாரங்கள் இருக்குல்ல, அதை தான் வந்து சொல்றாங்க. இந்த ஆன்மா அப்படிங்கிறது ஒரு அணு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அணு அப்படிங்கிற வார்த்தையை பிரிச்சு பாருங்க, ஆ கூட்டல் இன் கூட்டல் ஊ அப்படின்னு வரும். ஸோ இரண்டிலுமே, அதாவது பிரணவத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அகர உகரம் இருக்கு, அணுவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அகர உகரம் இருக்கு. ஆனால் பிரணவத்தில் மகர மெய் இருக்கு. இப்போ மகர மெய் அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒளியை சுட்டுகின்றது. அதே மாதிரி அணுல வந்து பார்த்தீங்கன்னா 3 சுழி இன்னு இருக்கு இல்லையா, இது வந்து எதை சுட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒளியுடைய 6 இயல் உண்மையை சுட்டுகின்றதாம். ஏன்னா இறைவன் என்பவர் ஒருவர் தான். அந்த ஒன்றான இறைவன் ஆறாக பிரிந்து 6 ஆதாரமாக நமக்குள்ள இருக்கின்றார். அந்த ஆறை குறிக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன். அதனால தான் தமிழில் இந்த இன் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதாக வரும். செக் பண்ணி பாருங்க, இக்கு இங் இச்சு இஞ்சு இட்டு இன், ஆறாவதா வருதா? சாதாரணமாக நம்ம மனிதன் அப்படின்னு சொன்னோம் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? இந்த மனித தேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உருவம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். அப்போ இந்த புறநிலை அப்படிங்கிறது ஒருத்தருடைய தோற்றம், வாழ்க்கை வரலாறு, மறைவு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதாவது பொறிப்புலன்கள், மனோகரணம், இதனால் அறிந்து கொள்ளக்கூடிய மனிதனின் விளக்கம். இந்த நிலை தோற்றத்தை தான் உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உலகியல் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திரிய கரணம், இந்த இரண்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த இரண்டின் ஒழுக்கக்கேடால் தீமையும் அழிவும் அதிகரித்து கொண்டே வருகின்றது. இதனால துன்பம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே இருக்கு. இந்த நிலை மாறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மனிதன் என்பவன் அருளால் உள்ளொளியை பெற்று உண்மையை கண்டு அன்பும் இன்பமும் செயலில் வெளிப்படுத்தி கொண்டு வாழ வேண்டும். இந்த மனிதனுடைய புறநிலை தோற்றத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ஒளி. அந்த உள்ஒளி நிலையையும் நம்ம உணரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேகத்துக்குள்ள என்ன இருக்கு? உயிர் சக்தி இருக்கு. அந்த உயிர் சக்திக்கு முழு முதற் காரணமாக இருக்கக்கூடிய கடவுள் ஆன்மாவின் உண்மையையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய உண்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு என்ன தேவை? அருள் ஞானம் தேவை. அந்த அருள் ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய உண்மை என்ன? மனிதன் என்பவன் ஆன்ம அணு வடிவாக இருக்கின்றான். அப்ப இந்த ஆன்மாவே மனிதனின் நித்திய உண்மை வடிவமாகும். இப்போதைக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். அனுபவத்தில் இன்னும் நம்ம உணரலை. நமக்கு ஏன் மனிதன் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சாங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கு அர்த்தம் என்னன்னா, மன்னி நித்தமும் திகழ்வதால், மன்னி அப்படின்னா என்றும் நிலைத்து திகழ்வதால் நமக்கு மனிதன் அப்படிங்கிற ஒரு பெயரை கற்பனை செய்து வழங்கினர். ஒரு ஆன்மாவுக்கு அகத்தும் புறத்தும் அருள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கு. இதை நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனா புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதியாக இருக்கின்றது. புறத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த ஒளிநிலை என்ன பண்ணுது அப்படின்னா பலவாகிய உருவங்கள், ஆற்றல்கள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி அழித்து கொண்டே வருகின்றது. இப்படியே ஆவதும் அழிவதுமாக இருந்து கொண்டிருந்தப்போ இந்த அருட்பக்குவம் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த ஒளி அது என்ன பண்ணுது? அருள் ஞான உணர்வு கொண்ட இந்த மனித உருவத்தை உருவாக்குது. மனிதனுடைய இருநிலை அப்படின்னு சொல்லும் பொழுது உடலாகவும் ஆன்மாவாகவும் இருக்கின்றது. ஆனா இந்த இரண்டு நிலைக்கும் நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நிலை அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சூக்கும தேகம். இந்த சூக்கும தேகம் அப்படிங்கிறது எப்ப தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தூல தேகம் வந்து எப்போ உருவாகி வளர தொடங்குதோ அப்பவே இந்த சூக்கும தேகம் அப்படிங்கிறது ஆன்மாவிலிருந்து தோன்றி ஒரு ஆவி வடிவமாக வளர்கின்றது. இந்த சூக்கும தேகத்துக்கு பல அற்புத ஆற்றல்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஒருத்தருடைய இந்த புற வாழ்க்கையில அகமனதினால் செயல்பட்டு, அப்போ இந்த சூக்கும தேகம் அப்படிங்கிறது எப்படி செயல்படுது? அகத்தே இருக்கக்கூடிய மனதினால் செயல்பட்டு கனவு உலகில் விளங்குவதும் இந்த சூக்கும தேகம்தான். அது மட்டும் இல்லாம மனதை ஒருமுகப்படுத்தி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலால் காணாதவற்றை காணவும் கேளாதவற்றை கேட்கவும் சாதாரண மனித தரத்திற்கு அப்பாற்பட்ட சில பல அற்புத செயல்களை புரியக்கூடியதுமாய் இருக்கின்றது. ஒரு மனிதன் வாழுற காலத்துல அவனுடைய அனுபவங்கள், ஆற்றல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூக்கும தேகத்துல பதிவாயிருக்கும். அப்ப அந்த மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது? அந்த தூள தேகத்தை விட்டு பிரிந்து இந்த ஒரு தேகம் அப்படிங்கிறது, அதாவது இந்த ஆவி உருவம் அப்படிங்கிறது தனியாக செயல்பட ஆரம்பிக்குது. இந்த ஆவி உருவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிறருடைய மன இச்சையின்படி வெளிப்பட்டு விளங்கக்கூடியதா இருக்குதாம். அதாவது மக்கள் எவ்வளவு காலம் நினைவு கொள்கின்றார்களோ அவ்வளவு காலம் விளங்கக்கூடியதா இருக்கின்றதாம். இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த அவதார புருஷர்கள், மகான்கள், மத தலைவர்கள், இதுக்கு முன்னாடி தோன்றிய நம்மளுடைய முன்னோர்கள், இவங்க எல்லாரையுமே நம்ம என்ன பண்றோம்னா போற்றி கொண்டாடுகின்றோம். என்னதான் சூக்கும வடிவ தேகத்தோட இவங்க எல்லாமே இருந்தாலும், இவர்களுக்கு ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு விஷயத்த நம்ம மறந்துடக்கூடாது. இறைவன் என்பவர் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய சக்திக்கு முன்னாடி இந்த ஆற்றல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் குறுகிய ஆற்றல் தான். ஒரு ஆன்மா அப்படிங்கிறது அணு வடிவத்துல இருந்த அந்த சமயத்துல இறைவனுடைய அந்த பெரும் செயலால், அதாவது அருள் எனும் பெரும் செயலால் நமக்கு தூல சூக்கும தேகங்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த உலகத்துல வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்து வாழ்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அறிவு, அன்பு அப்படிங்கிறத நிறைய பெற்றுக்கொண்டே வரோம். எதுக்காக? இறை அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படணும், இதுக்காக தான். இந்த இறை அனுபவம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இதை என்ன சொல்றாங்கன்னா, இந்த இறை ஆன்ம நிலைதான் மனிதனின் மூன்றாம் நிலையாக இருக்கின்றது. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்? உடலாகவும் ஆன்மாவாகவும் இருக்குன்னு சொன்னோம். இப்ப மூன்றாவது நிலை என்ன சொல்றாங்கன்னா இறை ஆன்ம நிலை. ஒரு மனிதனுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லும் பொழுது அது நித்தியமானது, என்றும் அழியாதது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ அகத்தே இருந்து ஆளக்கூடியது என்ன? அந்த அருட்சக்தி. அருட்சக்தியின் துணையால் நமக்கு தூல சூக்கும தேகங்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த புறத்தே இருந்து தூல சூக்கும நிலையை கடந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த காரண வடிவாக, காரண வடிவம் அப்படிங்கிறது என்ன? ஆன்மா தான். எதுக்காக அதுக்கு காரண வடிவம்னு பேர்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தூல சூக்கும தேகம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு காரணமா இருக்கிறதே இந்த ஆன்மா தான். அதனாலதான் அதுக்கு காரண தேகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த காரண தேகமாக இருக்கக்கூடிய ஆன்ம நிலையை நாம் என்ன பண்ணணும்? கண்டு அனுபவிக்க வேண்டும். நம்முடைய இந்த புற வாழ்க்கை இருக்கு இல்லையா, இதுதான் பெருசு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்க வரைக்கும் சூக்கும தேகம்னா என்ன, காரண தேகம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஆர்வம் நமக்கு வராது. அப்போ உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய முயற்சியும் நம்ம கண்டிப்பா எடுக்கவே மாட்டோம். அப்போ இந்த புற உடலின் தோற்றம், மறைவு, இதை தான் என்ன சொல்றோம்? பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மனிதனுடைய புற உடல் அப்படிங்கிறத அழிஞ்சு போனா கூட மனிதனுடைய வாழ்வு அப்படிங்கிறது முடியறது கிடையாது. ஏன்னா மரணத்திற்கு பின்னும் ஆவி உருவில் மனிதன் வாழ்கின்றான் அப்படிங்கிறது ஒரு சில பேருடைய கருத்து. உண்மையில இந்த ஆன்மா அப்படிங்கிறது மனிதனின் நித்திய வடிவமாக இருக்கின்றது. நம்ம ஒவ்வொரு பிறப்பு அப்படிங்கிறத எடுக்கும் பொழுது அந்த பிறவில நமக்கு பல அனுபவங்கள் கிடைக்குது இல்லையா? இந்த அனுபவங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அகத்தே இருக்கக்கூடிய ஆன்மாவில் சேர்ந்து கொண்டே வருதாம். ஒரு ஆன்மாவுக்கு எத்தனையோ பிறவி சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதை மாணிக்க வாசகர் அவருடைய பாடல்லே வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்போ என்னதான் இத்தனை பிறவி அப்படிங்கிறது ஒரு ஆன்மா எடுத்திருந்தாலும் ஆன்மா அப்படிங்கிறது ஒண்ணுதான். அது நித்தியமானது, என்றும் திகழ்ந்து கொண்டிருப்பது. ஒரு ஆன்மாவை எகரத்தால் நம்ம குறிப்போம். எகரம் அப்படிங்கிறது 10 என்ற எண்ணை குறிக்கும். இந்த 10 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கத்துக்கு 10 மாசம் ஆகுதா, இந்த உண்மையை கூட குறிக்க வந்ததுதான். அப்ப இந்த புற உலக நியதிப்படி ஒரு ஆன்மா அப்படிங்கிறது குழந்தையா பிறக்கணும்னா 10 மாதங்கள் ஆகுது. ஆனா இதையே நீங்க அருள் அனுபவத்துல இருந்து பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அதாவது அருள் அனுபவ உலகத்துல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மனித தேகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அப்படிங்கிறது ஆயிருக்கு. புற உலகத்துல இது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம்ம சொன்னாலும் அருள் அனுபவ உலகத்துல இருந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு இமை அளவு பொழுதுதான். அதாவது ஒரு இமை இமைக்கிறோம் இல்லையா, அந்த பொழுதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வேணும்னா 1000 காலம் ஆயிருக்கலாம், ஆனா அது அருள் அனுபவ உலகத்துல ஒரு இமை பொழுதுதான். நித்திய பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் அந்த ஆன்ம அணுல இருந்து ஆட்சி என்பதை செய்து வந்தாராம். இப்போ அந்த காலம் என்பது கழிந்து விட்டுதான். அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அவரே தன்னுடைய அருள் ஒளியை மனிதன் வண்ணமாக கொண்டு, அப்ப மனிதன் என்பவன் யார்? மனிதன் என்பவன் இறைவனின் அருள் வண்ணமாக இருக்கின்றான். அப்போ அந்த மனிதனை கொண்டு அருளாட்சியால் உலகத்தை உய்விக்க தோற்றிவிட்டுள்ளதாக கொள்ளுதல் வேண்டும். கடைசியா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி இன்னைக்கு பதிவை முடிச்சிடலாங்க. இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மனித தேகம் அப்படிங்கிறது இறைவனின் அருளால் நமக்கு கிடைத்தது. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, இது வந்து அருள் அனுபவத்துக்கு தடையா இருக்கு அப்படின்னு நினைச்சு இதை ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக இந்த உடலை சுத்த தேகமாக மாற்றுதல் வேண்டும். அப்போ சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் அப்படிங்கிறத பெற்று நித்திய வாழ்வு வாழ வேண்டும். இதுதான் மனிதனின் நோக்கமாக இருக்க வேண்டும் சொல்லி இன்னைக்கு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.